கூட பேசல அதனால தூங்கல, உன் கூட பேசல அதனால தூங்கல, உன் நினப்பில் வாழுறேண்டி எப்போதுமே இரவிலே, உன் நினப்பில் வாழுறேண்டி எப்போதுமே இரவிலே. அத்த மக போகையிலே அவ என்ன பார்க்கையிலே, அத்த மக போகையிலே அவ என்ன பார்க்கையிலே, எத்தனை சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே. உன் கூட பேசல அதனால தூங்கல, உன் நினப்பில் வாழுறேண்டி எப்போதுமே இரவிலே, உன் நினப்பில் வாழுறேண்டி எப்போதுமே இரவிலே. தந்தனா தந்தனா தந்தன தந்தனானம் தந்தனன தந்தனானம் தந்தனான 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 தந்தனாம். ஓடக்கரையினிலே நாம பேசி பழகினதும் அத்தனை பேருக்குமே இது எப்பவோ தெரியும். ஓடக்கரையினிலே நாம பேசி பழகினதும் அத்தனை பேருக்குமே இது எப்பவோ தெரியும். சண்டை வந்ததுமே நேரா ஊருல சொல்லிப்புட்டு உங்கண்ணங்கார வந்து என்ன அடிச்சு துவச்சிட்டான். உன்னை எண்ணி பார்க்கிறேன், உன்னை எண்ணி பாடுறேன், உன்னை எண்ணி பார்க்கிறேன், உன்னை எண்ணி பாடுறேன், உன்னை எண்ணி காணாமத்தான் கண்ணீரால வாடுறேன், உன்னை எண்ணி காணாமத்தான் கண்ணீரால வாடுறேன். உன் கூட பேசல அதனால தூங்கல, உன் கூட பேசல அதனால தூங்கல, உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே, உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே. ஆத்தங்கரையினிலே நாம பார்த்து சிரிச்சதையும் அந்த சிரிப்பினிலே நான் உன்னை மறந்ததையும், ஆத்தங்கரையினிலே நாம பார்த்து சிரிச்சதையும் அந்த சிரிப்பினிலே நான் உன்னை மறந்ததையும், உன்னை நினைக்கையிலே தினமும் நித்தமும் தூக்கமில்லை, உன்னை நினைக்கையிலே தினமும் நித்தமும் தூக்கம் இல்லை.
உன்னை நம்பி வந்தேன்டி உள்ளுக்குள்ள வாடுறேன். உன்னை நம்பி வந்தேன்டி உள்ளுக்குள்ள வாடுறேன். உன் நினப்பினால கண்ணீரை வடிக்கிறேன். உன் நினப்பில தான் கண்ணீரை வடிக்கிறேன். உன் கூட பேசல அதனால தூங்கல. உன் கூட பேசல அதனால தூங்கல. உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே. உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே. அத்த மக போகையிலே என்ன அவ பார்க்கையிலே, அத்த மக போகையிலே என்ன அவ பார்க்கையிலே, எத்தனை சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே. உன் கூட பேசல அதனால தூங்கல. உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே. உன் நினப்பில் வாழுறண்டி எப்போதுமே இரவிலே.